வணக்கம். JSM news செய்திகளுக்காக.
வெளிநாட்டிலேருந்து வந்த அந்த ஊழியக்காரர் குடிக்க தண்ணீர் பாட்டிலை அவர் வந்து திராட்சை ரசமாக மாத்துறேன்னு சொல்லிட்டு சில காரியங்களை செஞ்சது. இப்படி பல குற்றச்சாட்டுகள் paul thangaiah மேலே இருக்குது. இதனால் அவர் இப்போ என்ன ஆயிட்டார்னா, ஒரு பொய் சொல்லுகிற ஒரு ஊழியக்காரராக மாறிட்டார். எதனால் இந்த paul thangaiah இப்படி மாறி போனார் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா அவருடைய பழைய ஊழிய வாழ்க்கை வந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீப அந்த ஏஜி மாநாட்டில் யாரெல்லாம் சண்டை போட்டிங்களோ, நீங்கள் கடவுளை நம்பி வந்தீங்களா இல்லை பால் தங்கையாவை நம்பி வந்தீங்களா? பணத்துக்காக பொருளுக்காக உங்களை சண்டை போட சொன்னது யார்? கடவுள் சொன்னாரா இல்லை யார் உங்களை ஏவி விட்டா? ஏஜி ஸ்தாபனமே ஒரு பிசாசின் ஸ்தாபனமாக மாறிடுச்சோ? ஏஜி ஸ்தாபனத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் பிசாசினுடைய பிள்ளைகளாக மாறிட்டீங்களா நீங்கள்? இல்லை பிசாசுக்கு தான் இப்போ ஊழியம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய நன்மதிப்பை நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டீங்க, கெடுத்துக்கிட்டீங்க. அந்த வீடியோவில் பார்க்கும்போது உண்மையிலே மன வேதனையாக இருந்தது. பாஸ்டர்களே இப்படி கூச்சல் காடு போட்டிக்கிட்டு இருந்தால் நாளைக்கு விசுவாசிகளை என்ன சொல்ல முடியும்? சபை ஒற்றுமையாக இருக்குன்னு பிரசங்கம் பண்ண முடியுமா? அந்த 70 பேரும் சபையில் போய் என்ன ஒற்றுமை நீ பேசிடுவ நீ? அந்த 70 பேரும் சபையில் போய் நீ என்னத்தை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லுவ நீ? அந்த சபையில் இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் அன்பை பற்றி நீ எப்படி போதிப்ப? சண்டை போடுறது ஈஸி, சாட்சியோடு இருந்தது நீ உபதேசம் பண்ணணுமே. வீடியோவில் முகம் வரலையா? சண்டை போடும்போது உனக்கு தெரியலையா? சண்டை நாய் கூட போடும், சண்டை கழுதை கூட போடும். ஒரு ஊழியக்காரன் எவ்வளோ பொறுமையாக நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த ஏஜி பாஸ்டர்கள் தவறி போனதை இந்த வீடியோவில் நான் என்ன செய்கிறேன், பதிவு பண்ணுறேன். ஏஜிக்குன்னு இருந்த தரமை கெட்டு போச்சு. ஏஜி ஸ்தாபனம் ஏற்கனவே பிசாசின் கையில் விழுந்துருச்சு. அது பல ஆண்டுகளாச்சு. அதனால தான் ஏஜி ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய பால் தங்கையாவாக இருக்கட்டும், இன்னும் பெரிய பெரிய ஊழியக்காரங்களாக இருக்கட்டும், அவங்க தங்களுடைய தகுதியை இழந்து இப்போ கிட்டத்தட்ட பிசாசனுடைய சுபாவங்களில் வந்துடுச்சு. பெருமை பிடிச்சி ஆட்டுது, பணாசை பிடிச்சி ஆட்டுது, உபச்சாரம் வேசித்தனமும் நிறைஞ்சு என்ன செய்யுது, ஆட்டுது. ஆத்தும ஆதாயத்தை விட்டுட்டு சுவிசேஷத்தை விட்டுட்டு தப்பான ஒரு சுவிசேஷத்தை சொல்லிக்கிட்டு தப்பான ஆத்தும ஆதாயம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஏஜி ஸ்தாபனம் என்னைக்கோ பிசாசனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிருச்சு அப்படிங்கிறத எல்லா மக்களும் இப்போ கண்டுபிடிச்சிக்கிட்டாங்க. அதனால் இனி ஏஜி ஸ்தாபனத்தில் ஒவ்வொரு ஊழியக்காரனாக விழுவான்.
ദൈവത്തിന്റെ pastors നിങ്ങൾക്ക് എന്തെങ്കിലും പ്രശ്നങ്ങൾ ഉണ്ട് എങ്കിൽ ആ പ്രശ്നങ്ങൾ
அன்பார்ந்த திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இது ஒரு எச்சரிப்பின் செய்தி. அதாவது assembly of God உலகளாவில ஒரு பெரிய திருச்சபை, பெந்தேகாஸ்தே திருச்சபைகள்ல ஒரு பெரிய திருச்சபை தான் assembly of God திருச்சபை. இந்த திருச்சபை கயவர்கள் கையில், அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் கயவர்கள் கையில் அது சிக்கிக்கொண்டது. ஆகவே இன்றைக்கு அது தன்னுடைய மாண்பை இழந்து தவிக்கிறது. சொல்லுவாங்க, நீங்க ஆவிக்குரிய சபைக்கு போங்க என்று ஏஜியை பார்த்து சொல்லுவாங்க. இன்றைக்கு அது ஆவிக்குரிய சபை என்பதை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். இதை ஒரு pastor பார்த்து அவர் ஒரு வீடியோ விட்டிருக்கிறார். இது சாத்தானுக்கு சென்று விட்டது, இது பேய் சபை, இது பேய் ஆராதனை என்று அவர் சொல்வதை நீங்கள், நான் சொல்லவில்லை. ஆக பெருமை உள்ளவருக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். பாருங்க, இன்றைக்கு இந்த paul thangaiah கிரிமினல் இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தன்னுடைய பண ராஜ்யத்தை பெருக்கிக் கொண்டு தனக்குத்தானே வாழ்ந்து அவர் டோப்பா வைத்துக் கொண்டு வாலிப பிள்ளைகளோடு முதல் முதல் டான்ஸ் ஆடின பாவியே இவர் தான். இப்படிலாம் செய்து அவருடைய மனைவி அவரை விட்டு பிரிந்து அவருடைய செல்ல வைக்க எவ்வளவு தாறுமாறான வாழ்க்கை. இன்றைக்கு சாமி தங்கைன்னு சொல்லி அவருடைய மகனையும் உருவாக்கி அந்த மகனை இந்த ஜான் ஜெபராஜை கெடுத்ததற்கு, john jebaraj அழிவுக்கு நேரே செல்வதற்கு முதல் காரணி யார் என்றால் இந்த பால் தங்கையாவும் சாமி தங்கையாவோட மகனும் தான். அந்த படங்களெல்லாம் நான் உங்களுக்கு சைட்ல போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறேன். இவர்தான் அவரை உபயோகப்படுத்தி தவறான பாதையில கொண்டு சென்று சிறைக்கு தள்ள வைத்து அந்த சிறையிலையும் இருந்து ஜாமீன் போட்டு வெளியே கொண்டு வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அழித்திருக்கிறார். அதாவது தான் ஆடுறாருங்கிறதுக்காக அடுத்தவங்களை ஆடுறவங்களையும் என்கரேஜ் பண்ணி ஒரு மூத்த ஊழியர்களை தாறுமாற பேசுறதெல்லாம் தட்டி கேட்காமல் ஒன்று கொடுக்காமல் இன்றைக்கு அழிவுக்கு நேரே கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பாருங்க, கர்த்தர் பார்த்தார் இவருடைய வண்டவளம் தண்டவளத்தில் வர்றதுக்கு பெரிய பிரச்சனை. இவங்க ஏதோ ஊழியக்காரங்க மீட்டிங் நடத்துறாங்க, அங்க ஒரே கலவரம், அவ்வளோ ஏஜி பாஸ்டர்ஸ் பாத்தீங்களா, ஒரு லெவலுக்கு மேல எழும்ப முடியாது. கர்த்தர் இருக்காருங்க. நீங்க செய்யறது ஒரு ஏதோ ஒரு கம்பெனி மார்க்கெட்டிங் டீம் அல்ல, இது ஊழியம். நீங்க இயேசு பெயரை சொல்லி வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தாங்களே பெரிய மாளிகைகளை கட்டி கோடி கோடியாய் புரட்டி கொண்டிருக்கிறீர்கள். வெளிநாட்டில் அவர் அந்த ஒரு pastor சொல்றாரு பாருங்க, வெளிநாட்டிலிருந்து ஒருத்தரை கூட்டிக் கொண்டு வந்து உன் மணி பேசுக்குள்ள இவ்வளவு ரூபாய் இருக்கு பாரு, உன் அக்கௌண்ட்ல பாரு, இது 7 லட்சம் வந்துட்டு பாரு, தண்ணீரை வச்சுக்கிட்டு திராட்சரசம் மாறிட்டு பாரு, டிராமா ஆடினார்கள். அப்போ எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு குணமுள்ளவர்கள் இவர். இந்தியாவிற்கே assembly of God தலைவர் ஆனார். திரும்பவும் இந்த மறு தேர்தலில் தன்னை தலைவராக்க உலக தலைவரிடம் வந்து நின்றார். ஆனால் அது கிடைக்கவில்லை. பாருங்க, மொத்தத்தில் அசம்பிளி ஆஃப் காடை ஓச்சி தள்ளிட்டாங்க.
assembly of காடுங்கிற ஒரு உலகளாவிய ஒரு பெரிய திருச்சபையை கம்ப்ளீட்டா ஒண்ணுமில்லாமல் கட்டமனாக்கி இன்றைக்கு ஒரு அவர்கள் பெந்தெகோஸ்தே பாஸ்டரே சொல்கிறார், இது பேய் சபை, சாத்தான் சபை ஆகிவிட்டது, இவர்கள் ரட்சிப்பு என்ன ரட்சிப்பு என்று தெரியவில்லை என்று அவர் சொல்லுவதை கேளுங்கள். நான் சொல்லவில்லை, நான் கிரிட்டிசிசம் பண்ணவில்லை, நான் மனஸ்தாபப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். இப்படி ஒரு திருச்சபையை பாழாக்கி விட்டார்களே. பாருங்க, தென்னிந்திய திருச்சபை CSI போல இந்த திருச்சபையிலையும் 4 வருஷத்துக்கு டிரான்ஸ்பர் ரூல் உண்டு. அதையெல்லாம் இவர்கள் தனக்குத்தானே ஏமாற்றி அதை வளைத்து மாற்றி கொண்டார்கள். அதே போல ஒரு pastor வந்து தனக்கு அது வாரிசுக்கு கொண்டு வர முடியாது. இவர்கள் அவர்கள் பேருக்கே கட்டடத்தை கட்டி வைத்து திருவிளையாடல் பண்ணினார்கள். இப்பொழுது சட்டத்தையே திருத்திருக்கிறார்கள். யார் யார் சர்ச்சை கட்டுறாங்களோ அவங்களுக்கே வச்சுக்கலாம். முன்னாடி ஒரு 2 கிலோமீட்டர் பக்கத்தில் சர்ச்சை கட்டக்கூடாது என்று ரூல் உண்டு. இப்போ அதெல்லாம் வரைமுறை மாற்றி தனக்குத்தானே, அதாவது NLAG D mohan அவர் உருவாக்கின சபை, அவர் 4 வருஷத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போயிருக்கணும். ஆனா அவரே அதை கட்டி அவரே அதில் இருந்து அவருடைய மகன்களே உள்ளே கொண்டு வந்து NLAG என்று ஒரு ட்ரஸ்டை உருவாக்கி, அதாவது assembly of God டெல்லி பேரில் தான் பத்திரப்பதிவு பண்ணும். ஆனால் NLAG new life assembly of காட்னு சொல்லி பத்திரப்பதிவு பண்ணி இப்போ அதை விட்டு இன்னொரு ட்ரஸ்டாக மாற்றி தன் குடும்பத்தை மாத்திரம் உள்ளே வைத்து திருவிளையாடல் பண்ணி அரசு சொத்துக்கள் எல்லாம் முடக்கி வைத்து இது புறம்போக்கு இடத்துல வளைத்து கட்டடத்தை கட்டி அந்த இது பக்கத்தில் இது தாம்பரம் தாண்டி பல்லாவரம் பக்கத்தில் ஜமீன் பல்லாவரம் அங்கே பல ஏக்கர்கள் இடங்கள் வாங்கி வியாபார கப்பலை போல தனக்குத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு CSI பற்றி சிலவங்க பேசுவாங்க, ஒரு காணிக்கை கூட தொட முடியாதுங்க. இது வந்து ஒரு ஜனநாயக அடிப்படையில் ஒவ்வொரு சர்ச்சுக்கு சர்ச்சு செக்ரட்டரி இருக்காங்க, சர்ச்சு ட்ரெஷரர் இருக்காங்க, மொத்தத்தில் டயசிஸுக்கு ஒரு ட்ரெஷரர் இருக்காங்க, கமிட்டி இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி இருக்குது. ஒரு கல்வெட்டு வைக்க வேண்டும் என்றாலும் தீர்மானம் போட்டு தான் செய்ய முடியும். இப்படி பல வகையான கட்டுப்பாடுகள் இருக்கு. ஆனால் இவர்களுக்கு ஒன்றுமே இல்லை. இவர்கள் எடுத்து இவர்கள் பைக்களை வைத்துக் கொண்டு இவர்கள் பேங்க்ல வைத்து இவர் உல்லாசமாய் சுற்ற வேண்டியதுதான். இவ்வளவு தூரம் பாருங்க, அசம்பிளி ஆஃப் காடை கெடுத்துட்டாங்க. நகையே போடாம தான் இருப்பாங்க. இப்போ முழுக்க அசம்பிளி ஆஃப் காட்ல நகை போட ஆரம்பிச்சாச்சு. அப்போ ஒன்று பெந்தேகோஸ்தேன்னு சொல்லுங்க, இல்லாட்டி ஒன்றும் இல்லை நாங்கள் புரொட்டஸ்டன்ட்னு சொல்லிட்டு போங்க. நாங்கள் ஆவிக்குரிய சபை, நாங்கள் பெந்தேகோஸ்தே சொல்லி சரமாரியா நகையை அள்ளி போட்டுட்டு இருக்கிறாங்க. அவர் டி மோகனுடைய மகா ஒரு திருமண வீட்டுக்கு நான் சென்றிருக்கும் பொழுது அவ்வளவு நகையை அள்ளி போட்டுக்கு. அந்த டி மோகனுடைய மனைவி கழுத்துலையும் காதுலையும் ஒன்றும் இல்லாமல் மூலிகாதான் இருக்குது. ஆனா மகாவுக்கு அள்ளி போட்டுருக்காங்க. மருமகன் அரசியல்வாதி, சிறுவைகுண்டத்தில் எம்எல்ஏ. அப்ப பாருங்க, ஊருக்கு ஒரு உபதேசம், தனக்கு ஒரு உபதேசம். ஜாதி பார்க்க மாட்டோம் என்று சொல்லுவார்கள். ஆனா அவங்க சம்பந்தம் எடுத்துக்க எதுக்குள்ள அதே ஜாதிக்குள்ளதான் எடுப்பாங்க. அது ஒரு நடுத்தரத்தில் இருக்காங்களா, இருக்கிற கோடீஸ்வர குடும்பத்தில் போய் தான் சம்பந்தம் எடுப்பாங்க. அப்போ திருச்சபை மக்கள் புரிஞ்சுக்கிடுங்க, இன்றைக்கு சீர்கேடாய் சென்று கொண்டிருக்கிறது இந்த அசம்பிளி ஆஃப் காட். அது மாத்திரமில்ல, நிறைய திருச்சபையில் பெண்டிகாஸ்டில் ஒரு அசிங்க அசிங்கமாக நடந்து கொண்டிருக்குது. ஆண்டவர் கண்ணீர் வடிக்கிறார். அதாவது புரொட்டஸ்டண்ட்டை பார்த்து இவங்கெல்லாம் சொல்றாங்க, இவங்கெல்லாம் நரகத்துக்கு போறவங்க. இன்னைக்கு ஆவிக்குரிய சபைன்னு சொல்லி தாறுமாறாக கெட்ட வார்த்தையை சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு சர்ச்சுக்குள்ள பாஸ்டர்ஸ் அதான் அழிவுக்கு நேரம் வந்துவிட்டு. இதற்கு எல்லாவற்றுக்கும் காரணம் இந்த paul thangaiah. இன்னைக்கு ஜான் ஜெபராஜை இவ்வளவு தூரம் வளர்த்து அவனை அழித்து சிறைக்குள்ள தள்ளி ஒன்றுமில்லாமல் ஆக்கினதுக்கு காரணம் இந்த paul thangaiah. ஆரம்பத்திலே இந்த paul thangaiah இந்த john jebaraj வரும் பொழுது இது சரி தம்பி, இது தப்பு என்று சொல்லி புத்தி சொல்லி தனக்கு நல்ல பாதையில கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இந்த கெடுத்து ஒன்றுமில்லாம ஆக்கி இன்னைக்கு அந்த பையன் பாவம், நல்ல பையன், ஒன்றுமில்லாமல் போய்விட்டான். இப்படிப்பட்ட ஆசாமிகளோட உறவு வைத்ததுதான் அந்த யாரு john jebaraj அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த paul thangaiah, sami thangaiah இன்றைக்கு ஜெயிலிருந்து தூக்கிட்டு வந்திருக்கலாம். ஆனால் இவர்களால தான் உங்களுக்கு அழிவு வந்தது என்பது 100க்கு 100 உண்மை. ஆரம்பத்தில் யார் யார் கைடன்ஸ் பண்ணணுமோ அவங்க கைடு பண்ண விடாம தனக்குத்தானே வாழ்ந்தனால இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆபத்துகள், பிரச்சனைகள், அவமானங்கள், நிந்தைகள் ஜான் ஜெபராஜுக்கு மாத்திரமல்ல முழு கிறிஸ்துவத்திற்கும் அது நிந்தையாக மாறி இருக்கிறது. ஆகவே திருச்சபை பிள்ளைகள் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. சத்தியத்தை விட்டு ஒரு இன்ச்சு பிறண்டு பேசினாலும் அந்த திருச்சபையை புறக்கணிங்க, புறக்கணிங்க. விசேஷமாக இந்த paul thangaiah கண்ணை மூடும் முன்பதாக அந்த full gospel AG church Bangalore அதுல உள்ள எல்லாரும் நீங்கள் விழிப்புணர்வு அடைங்க. இதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த திருடர்கள் இன்னும் மேற்கொண்டு தலைமுறை தலைமுறையா அதில் கால் ஊன விடாதீங்க. இந்த sami thangaiah, மண்ணாங்கட்டி தங்கையா இவங்கெல்லாம் உள்ள வந்து அதை தனக்கு சொந்த சொத்தாக மாற்றக்கூடாது. அதனால ஒரு புரட்சி அசம்பிளி ஆஃப் காடுகள் எழுப்பட்டு நல்ல தூய்மையாக இருந்தது. 90ல அவ்வளவு ஒரு அருமையாக இருந்தது 1990ல. இன்றைக்கு பாருங்க, 25 வருடம் ஆகிவிட்டது, 35 வருடம் ஆகிவிட்டது, தலைகீழ மாறிவிட்டது. ஆகவே நல்ல ஒரு பெரிய பெரிய மூத்த ஊழியர்கள்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு இவங்க ஒரு தருதலை கிட்ட போய் இந்த assembly of God சிக்கி கிடக்குது. அதில் assembly of God உள்ள பாஸ்டர்ஸ் நீங்கள் இப்படிலாம் சண்டை போட்டு நாத்தாதீங்க. ஏன்னா ஒரு ஆண்டவர் உங்களை பார்க்கிறார், அவருக்கு முன்பாக நீங்கள் உண்மை உத்தமா வாழ்ந்து பாருங்க. இவங்களை போல லக்ஸுரியா வாழணும்னு சொல்லி நீங்களும் ட்ரை பண்ணா இதே போல தான் பிரச்சனை வரும். லக்ஸுரியா வாழணும்னு சட்டமே கிடையாது. கர்த்தர் கொடுத்தா பெற்றுக்கொள்ளலாம். அதற்காக நாம் முயற்சி எடுத்தோம்னா அகால பாதாளத்துக்குள்ள நரகத்துக்குள்ள தள்ளப்பட்டு விடுவோம். ஆகவே எல்லா திருச்சபை பிள்ளைகளும் சத்தியத்துக்கு புறம்பாக யார் பேசினாலும் யார் நடந்தாலும் அதை பேசுவாங்க, நடக்காம இருப்பாங்க. அப்படி நீங்க அவர்களை விட்டு விலகுங்கள் என்று உங்களுக்கு ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.